சிம்மராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் பார்த்தீங்கன்னா, சிம்மத்துக்கு வந்து இது வெளிப்படையாக சொல்லணும்னா அட்டமத்து சனிக்குள்ளே போகிற ஒரு சனி பெயர்ச்சி. அஷ்டம சனின்னா இங்கெல்லாம் அடி விழுகும், அஷ்டம சனின்னா இங்கெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான கோச்சாரத்தில் சனி பகவான் தீமைகளை செய்கின்ற ஒரு மிக முக்கியமான இடங்கள்ல இந்த அட்டமத்து சனி அப்படிங்கிற இடம் ஒன்று. இப்போ அந்த இடத்துக்குள்ளே தான் இந்த சனி பெயர்ச்சியில் சிம்ம ராசி நேயர்களுக்கு சனி வருகின்றார். ஆக இந்த சனி பெயர்ச்சி என்ன தருங்கிறது தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சரிங்களா? சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. yogi jayaprakash வலைதள ஊடக நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, வருகின்ற 2025ஆம் ஆண்டு மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்வு நடைபெற இருக்கின்றது. உங்கள் அனைவருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். அந்த சனிப்பெயர்ச்சியின் மூலமாக தற்பொழுது கடந்த ஒரு 2.25 ஆண்டுகளாக கும்ப ராசியில் நிலை பெற்றிருக்கின்ற சனி பகவான் அங்கிருந்து நகர்வு பெற்று மீன ராசிக்கு, குருவின் வீடான மீன ராசிக்கு போக இருக்கார். அதன் மூலமாக ஒவ்வொரு ராசிக்கும் சில நன்மைகளும் தீமைகளும் விளைய இருக்கின்றது அப்படிங்கிறது தான் ஒரு அமைப்பு. ஆனாலும் இது பொது பலன். சரிங்களா? பொது பலனுடைய பலம் ஒரு 10% அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிடணும். சரிங்களா? அதற்குட்பட்டு சில ராசிகளுக்கு நன்மைகளையும் தீமைகளையும் தருவார். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இந்த சனியினுடைய பெயர்வு யோகமாக அமைகின்றதா? யோகம்னா எந்தெந்த இடங்களில் நன்மைகளை அவர் வழங்குவார், எங்கெல்லாம் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கைடன்ஸ் தாங்க இந்த பதிவு. சரிங்களா? ஆக வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு நகர்வு பெறுகின்ற சனியினுடைய பெயர்வு உங்கள் ராசிக்கு எப்படி பலனளிக்க இருக்கின்றது அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கோம். சரி, 8ஆம் இடம்னு சொல்லக்கூடிய மீன வீட்டுக்குள்ளே சிம்மத்துக்கு சனி வருகின்ற அட்டம சனி துவங்குகின்ற காலகட்டம் இது. பொதுவாக வெளிப்படையாக சொல்லணும்னா அட்டமத்து சனி எந்த நிலையிலும் பெரிய ஏற்றங்களை தருகின்ற அமைப்பு அப்படிங்கிறது கிடையாது. நான் வந்து உங்களுக்கு சுருக்கமாக சொல்லணும்னா ஒரு சில இடங்களில் இந்த காலகட்டத்தில் நன்மை உண்டு. சொந்த இடத்தை விட்டு வெளியூர் போகிறதுக்கு, அதாவது வெளிநாடு வெளிமாநிலம்னு வெளியிடங்களில் வேலைக்கு போகிறதுக்கு சிறப்பான காலகட்டம். சொந்த ஊரை விட்டு வெளியில் வேலை கிடைக்கும், முதல் பாயிண்ட். ரெண்டாவது, ஏற்கனவே வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனைகள் குறைவாக இருக்கும். இது கொஞ்சம் தித்திக்கக்கூடிய ஒரு செய்தி அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிடணும். உங்கள் வாழ்க்கை துணையின் உடல்நிலையில் இருந்து வந்த ரொம்ப கடுமையான தொந்தரவுகள்லாம் குறைந்து வாழ்க்கை துணையினுடைய ஆரோக்கியம் மேம்பட போகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். ஆக இது ஒரு நல்ல அமைப்பு. இந்த காலகட்டம் தொழில் செய்பவர்களை காட்டிலும் கடுமையாக உழைக்கின்றவர்களுக்கு உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல காலகட்டமாக அமைகின்றது. நீண்ட நாளாக நீடித்த உடல் நல தொந்தரவுகள் யாராவது இருக்கீங்க, இந்த ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அது தள்ளி போய்கிட்டே இருக்குது, அந்த மாதிரியான அமைப்புகள் இருக்குன்னா இந்த ஆப்ரேஷன்லாம் பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல காலகட்டம். உயர் மருத்துவங்கள் எடுக்கிறதுக்கு சிறந்த காலகட்டம். சரிங்களா? ஆக இந்த மாதிரியான 1-2 இடங்களை மட்டும்தாங்க நான் சிறப்புன்னு சொல்ல முடியும். வேற எங்கேயும் சொல்கிற அளவுக்கு பெரிய சிறப்புகள் இந்த அட்டமத்து சனியில் பெரிதாக இல்லை அப்படிங்கிறதான் உண்மை. சரி, எங்கெல்லாம் கவனமாக இருக்கணும்? உச்சந்தலையிலிருந்து சிம்மராசி அன்பர்களே, உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலம் இந்த காலம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா 8ஆம் இடத்துல சனி போகிறதும், அதுக்கு அடுத்த ராகு கேது பெயர்ச்சில் ஜென்ம ராசிக்குள்ளவும் 7ஆம் இடத்துலையும் கேது ராகுவும் அமரப்போகிறதும் சிறப்பு கிடையவே கிடையாது. ஆக தொழில் ரீதியாக யாரும் அகலக்கால் வைக்க வேண்டாம். வெளிப்படையாக சொல்லும்னு சொன்னால் கடனை உடனெல்லாம் வாங்கி தேவையில்லாமல் தொழிலில் முதலீடு போட்டிங்கன்னா கடனில் தான் மாட்டுவீங்க.
பொருளாதார ரீதியாக பெரிதாக அகலக்கால் வைக்காதது மாதிரியான அமைப்புகளில் தான் நீங்கள் வேலை பார்க்கணும். தொழில் செய்கின்ற நண்பர்கள் மீண்டும் சொல்கிறேன், தொழில் ரீதியாக பெரிதாக அகலக்கால் வைக்காதீர்கள். யாரையும் நம்பி நம்பிக்கையின் அடிப்படையில் ஜவாப் ஜாமீன்லாம் போட்டு தொழிலில் கையெழுத்துக்களை இடாதீர்கள். தேவையில்லாத நம்பிக்கை துரோகங்களுக்குள்ளாக மாட்டுகின்ற காலம் இந்த சனிப்பெயர்ச்சி காலம். First point. ரெண்டாவது, பொருளாதார ரீதியாக பெரும் ஏற்ற இறக்கங்கள் இந்த காலகட்டத்தில். அப்போ இந்த ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணுறது, தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணுறது, கடனை வாங்கி வீட்டை கட்டுறது, கடனை வாங்கி அதை பண்ணுறது, இல்லை கையில் பணம் சும்மா இருக்கே வட்டி வரும்னு சொல்லிட்டு தெரியாதவனுக்கு கொடுக்குறது, இந்த மாதிரியான சேட்டைகள்லாம் நிறுத்தணும். இல்லைன்னா பண விஷயங்கள்லாம் லாக் ஆயிருவீங்க. ஒருவேளை நீங்கள் கடன் வாங்கினீங்கன்னா கடனில் நீடிச்சு மூழ்குவீங்க. பெரிய அளவில் கடனை ஏற்படுத்தி எதையும் பண்ணாதீங்க. விரலுக்கேற்ற வீக்கத்தோடு நகர்வது இந்த காலகட்டத்தில் சிம்மராசி நேயர்களுக்கு அவசியமானது. மூன்றாவது, ஆரோக்கியத்தில் ஏதாவது ஒரு தொந்தரவுகளை வழங்கிக்கிட்டே இருக்கும். சிறியவர் முதல் பெரியவர் வரை உடல்நிலையில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா இந்த காலகட்டம் உடல்நிலையில் தொந்தரவுகளை தந்துக்கிட்டே இருக்கும். அதனை அடுத்ததாக நட்பு வட்டாரங்கள், காதல் உறவுகள்னு எல்லா உறவுகளிலும் ஒரு விளக்கத்தை ஏற்படுத்துகின்ற அல்லது ஒரு பிரிவினையை பிணக்கை ஏற்படுத்துகின்ற காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. ஆக உறவுகள் சார்ந்தும் மிக கவனமாக செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று அப்படிங்கிறத அன்புக்குரிய சிம்மராசினியர்கள் பார்த்து வந்துக்கிடணும். அதனை அடுத்ததாக இந்த வண்டி வாகனங்களில் பருவத்து நண்பர்கள்லாம் அப்படியே இந்த வீலிங் பண்ணுறது இதெல்லாம் வேண்டாம். உங்கள் வீட்டில் பருவ வயதில் ஒரு காலேஜ் படிக்கிற வயதில், ஸ்கூல் படிக்கிற வயதில் பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னு சொன்னால் இந்த வண்டி வாகனங்களில் நிதானமாக இருக்கணும். படிப்பில் ஆர்வம் குறைஞ்சி தேவையில்லாமல் படிப்பில் அங்கங்கே தேக்கமாகி பொண்ணுங்க பின்னாடி சுற்றுறது, இல்லை கேம் விளையாடிக்கிட்டு இருக்கிறது, நட்பு வட்டாரங்களோடு சேர்ந்து சுற்றுறது, இல்லை இந்த படிப்பை விட்டு நான் பெருசாக ஏதாவது சாதிக்கிறேன்னு சொல்லிட்டு கால விரயம் பண்ணுறது, இப்படி தான் போய்கிட்டு இருப்பாங்க. கால விரயமும் படிப்பு விரயமும் ஆரோக்கிய விரயமும் ஏற்படும், பார்த்துருக்கணும். இந்த பிள்ளைகள்லாம் தேவையில்லாமல் மடை மாற்றப்படுகின்ற அல்லது திடீர் திடீர்னு தேவையில்லாத பழக்க வழக்கங்களுக்குள்ளாக போய் சிக்குகின்ற, தப்பு பண்ணுறோன்னு தெரிஞ்சே ஆனால் வெளியில் வர முடிய மனமில்லாமல் தப்பு பண்ணுகின்ற ஒரு காலகட்டமாக இந்த அட்டம சனி காலகட்டம் அமையும். இதுலேயும் கவனமாக இருக்கணும். மிக முக்கியமான இடமாக இந்த ஆயுள் பயங்களை லைட்டாக ஏற்படுத்திட்டு போகும். அப்போது இந்த வண்டி வாகனம்லாம் நிதானமும் உடல்நிலையில் கொஞ்சம் முன்கூட்டியே தீராத நோயெல்லாம் இருக்குன்னா சரியாக மருந்துகள் எடுத்துறதையும் கவனமாக பார்த்துக்க வேண்டியது அவசியம். சரிங்களா? அதனை அடுத்ததாக கணவன் மனைவி உறவு, ஃபேமிலி லைஃப்பில் டிஸ்டர்பன்ஸை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால் கணவன் மனைவிக்கு இடையில சின்னதாக பிரச்சனை வந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும்னா அந்த பிரச்சனை வழக்காக மாறிடும், அந்த பிரச்சனை கோர்ட்டுக்கு போயிடும். ஆக தேவையில்லாத பிரிவு பிரச்சனையை டிவோர்ஸ் அப்படின்னு போகிறதுக்கான அமைப்பும் இந்த காலகட்டத்தில் உண்டு. அன்பு நண்பர்களே, இங்கெல்லாம் நீங்கள் அடி வாங்குவீங்க, இங்கெல்லாம் அடி வாங்குவீங்கன்னு லிஸ்ட்டு போட்டு சொல்கிறதுக்கு எனக்கே கொஞ்சம் மன கஷ்டமாக இருக்குது. சுருக்கமாக சொல்கிறேன், எல்லா விஷயத்திலும் அகலக்கால் வைக்காமல் நிதானமாக இருப்பது சிம்மத்திற்கு மிக மிக நல்லது. சரிங்களா? பரிகாரம் பண்ணிலாம் எதையுமே மாற்ற முடியாது. பரிகாரம்லாம் ஒரு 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 பூஸ்டப் பண்ணும், அவ்வளோதான். பூஸ்டப் மீன்ஸ் தாங்கு திறனை கொடுக்கும், வீரியத்தை குறைக்கும், அவ்வளோதான். பரிகாரத்தால் தலைகீழ எதையும் மாற்ற முடியாதுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? ஆக உங்கள் செயல்பாடுகளில் பொருளாதார ரீதியாக அகலக்கால் வைக்காமல், குடும்பத்தில் தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிக்கிடாமல், வண்டி வாகனங்களில் நிதானித்து பண விஷயங்களில் கவனமாக இருந்துக்கிறது தான் பரிகாரம். சரிங்களா? ஆக எந்த நிலையிலும் இது வந்து பெரிய ஏற்றம் கிடையாது. ஆனால் இப்போ சொல்கிற எல்லாமே பொது பலன்கள்.
உங்களுக்குன்னு ஒரு சுய ஜாதகம் இருக்குது. அந்த ஜாதகம் தான் 90%. இந்த அட்டம சனி இப்போதைக்கு ஒரு அட்டம சனின்னு வந்தாலே ஒரு 20% 25% பலமாக வேலை செய்யும். அஷ்டம சனியில் ஜாதகமும் கொஞ்சம் மட்டுப்படி தான் போகும். அதனால் கொஞ்சம் நிதானிச்சு போகிறது நல்லது. உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்கிடுங்க. ஒருவேளை சுய ஜாதகத்தில் நல்ல பலமான தசாபுக்தி இருக்குன்னா நீங்கள் கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்கன்னா போதும், பெரிய பாதிப்புகள் இல்லாமல் அழகாக நகர்ந்து போய்கிட்டே இருக்கலாம். ஒருவேளை சுயஜாதக தசாபுக்தியும் சரியில்லைன்னா அமைதியாக இருந்துடுறது நல்லது. தேவையில்லாத எந்த விஷயத்துலையும் அகலக்கால் வைக்காதீங்க. விழுந்தீங்கன்னா எழுறதுக்கு ரொம்ப காலகட்டமாகும். பார்த்து இருக்க வேண்டியது அவசியம். நிதானித்திருங்கள் சிம்மம், நிதானித்து மட்டுமே இருங்கள். அதுதான் உங்களுக்கு நல்லது. நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.